விராட் கோலி.
கோவம் வரத்தான் செய்யும்.
கோவம் வரதான் செய்யுது. என்ன பண்ணுறது, லைவ்ல கோவப்படக்கூடாதுன்னு சிரிச்சுட்டே பேசிட்டு இருக்கேன்.
வரும். ஆனா வராது. லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் வருமோன்னு தான் எனக்கு பயமா இருக்கு.
அனு 1000 பேக்குன்னு சொன்னதுக்கு விராட் கோலி எனக்கு 1,00,000 பேக்குன்னு அனுப்பியிருக்காரு. என்ன பேக்கு? ரீசார்ஜ் பேக்கா? நாளை எக்ஸாம். ஆமாம் விராட் கோலி. விராட் கோலி நீங்கள் என்ன கிரிக்கெட் வீரர்னு சொன்னீங்க, இப்போ என்ன மேக்ஸுங்கிறீங்க?
மேக்ஸ்.
அப்போ நீங்கள் என்ன ஸ்டூடெண்ட்டா?
ம். அப்புறம் மாரி ஆகணுன்ட்டு ஆசைப்படுறேன்.
அணுக்கு 6 பேக் தான் இருக்குது.
விராட் கோலிக்கா?
விராட் கோலியும் அணுவும் நம்ம லைவ்ல பேசிட்டு இருக்கு.
ஓ! அவங்களுக்கு 6 பேக் தான் இருக்கா? ஓகே.
அணுக்கு 6 பேக் தான் இருக்கு. ஓகே விராட் கோலி, நீங்கள் சொல்கிறது தானே நாங்கள் கேட்குறோம்.
ம்.
உங்களை நாங்கள் நேர்லியாக பார்த்துட்ருக்கோம். ராம்லட்சி சிஸ்டர் எங்கே போயிட்டீங்க? ஒர்க் இருக்கா?
முகமது தாரி. ஓ! ரீசார்ஜ் பேக்ல.
School bag.
ஓ! ஸ்கூல் பேக்கா? ஓ!
ஓ, ரீசார்ஜ் பேக் இல்லை, ஸ்கூல் பேக்கு.
ஆ. என்ன பேக் என்ன பேக் கேட்டா அதுக்கு பதில். போய் படிச்சா போதும். நாளைக்கு பரீட்சை எழுதணும். விராட் கோலி நாளைக்கு எனக்கு.
நாளைக்கு எனக்கு கிரிக்கெட் மேட்ச் இருக்குது, எக்ஸாம் இருக்குது, என்ன பண்ணுறது? ஃபஸ்ட்டு எக்ஸாம் போங்க விராட் கோலி.
ஆமா. அப்புறம் கிரிக்கெட் போகும்போது என்ன கூப்பிடுங்க, நான் வர்றேன்.
ஆ ம்.
அது என்னது?
அணுக்கு அத்தனை கோடி 6 பேக் இருக்காமா.
9 9 இருக்கு. அடேங்கப்பா!
ருமைசா தப்பாக நினச்சிக்காத, எங்கள் அக்கா உங்கள் மாமா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப
ருமைசா, எங்கள் வீட்டில் கிரிக்கெட் பேட் இருக்கு,
அடே!
உங்களுக்கு வேணுமா கிரிக்கெட் பேட்டு?
நான் கமெண்ட் பண்ணா எனக்கு கிரிக்கெட் பேட் தான்.
ருமைசா நான் பொண்ணு தான். கல்யாணம் ஆன பொண்ணா சின்ன பொண்ணா ருமைசா?
அடேங்கப்பா! எனக்கு இன்ஃபினிக்ஸ் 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 இன்ஃபினிட்டி பைக்கா?
பைக்கு.
அந்த பைக்கெல்லாம் எனக்கு தெரியாது. நல்லா விலை ஜாஸ்தியா இருக்குமே.
அந்த பைக் நான் கேள்வியே பட்டதில்லை விராட் கோலி.
ரொம்ப விலை ஜாஸ்தியா இருக்க மாட்டிருக்குதே.
நீங்கள் எத்தனாவது படிச்சிருக்கீங்க? நாங்கள் 8வது தான் படிச்சிருக்கோம் விராட் கோலி.
8வது. Same same to you.
படிச்சிருக்கோம்னு சொல்கிறோம்.
ஆமா.
8வது
ஸ்டாண்டர்ட் படி இங்கேயும் 80 தான்.
19 ஏஜ்.
சிங்கிள் 90யா?
19 வயசு பொண்ணு மாமான்னு சொல்கிறீங்க, பரவாயில்ல. நான் அங்கிளான்னு சொல்கிறீங்கன்னு நினச்சிக்கிறேன்.
<laughs>
ருமைசா. புதுசாக ரிலீஸ் ஆன
8 8 time 8.
Virat Kohli.
இந்த பைக் ஒரு 10,000 கோடி அவ்வளவுதான்.
இல்லை விராட்
என்னது 10,000 கோடியா? கேட்டாலே தலை கிறுகிறுன்னு சுத்துதே.
விராட் இதுக்கு முன்னாடி
ஏதாச்சும் 8வது படிச்சிருக்கீங்க. நான் 2வது தான் படிச்சிருக்கேன். ஐயய்யோ!
நீங்கள் புத்திசாலி.
இல்லைங்க, என்ன பண்ணுறது?
புதுசாக ரிலீஸ் ஆன குட் பேட் இட்லி படம் பார்த்துருப்பீங்க.
மறுபடியும் ஸ்கூலுக்கு போக வேண்டியதுதான், வேறு வழியே இல்லை.
விராட் கோலி நாங்கள் படமே பார்க்குறதில்ல. எங்கள் வீட்டில் கேபிள் லைனே கட் பண்ணி விட்டோம்.
படிக்காதனால தான் எனக்கு இன்னும் எதுவும் தெரிய மாட்டேங்குது. நிறைய இது தெரிய மாட்டேங்குது. இல்லை கம்ப்யூட்டர் இருந்தால் நான் எல்லாம் இது பண்ணுவேன். தெரிய மாட்டேங்குது.
ருமைசா மாமாவை தான் மேரேஜ் பண்ணணும்னு வெயிட் பண்ண. பரவாயில்ல, வாங்க பண்ணிக்கலாம். எனக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது.
நீ குண்டை தூக்கி போட்டு விட்டுறாதேப்பா. குடும்பத்தில் குழப்பம் பண்ணிடுவீங்களாட்டுக்குதே.
நீங்கள் ஏதாச்சும் 8வது படிச்சிருக்கீங்க, நான் 2வது தான் படிச்சிருக்கேன்னு சொல்லுங்க. என்ன பண்ண, ஏன் தாரிக்கு 2வது தான் படிச்சிருக்கேன்றீங்க?
ம். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பழகிக்க வேண்டியதுதான். தெரிஞ்சிக்க வேண்டியதுதான். நானும் அப்படித்தான் முயற்சி பண்ணி ஒவ்வொன்றா பழகிட்டுருக்கேன்.
விராட் கோலி. விராட் கோலி 2வது படிச்சுட்டே இவ்வளோ தமிழ் நல்லா எழுத.